மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பு நேயர்களே, ஒவ்வொரு வாரமும் ஒரு புதிய படைப்போடு உங்களை சந்திக்கின்றோம். ஒரு சில நேரம் புதிய நபர்களையும் நாம் சந்திக்கின்றோம். அறிவு ஒரு மனிதரோடு நின்று விடுவதல்ல, அது களஞ்சியமாக எதிர்கால சந்ததிக்கு பரப்பப்பட வேண்டும். அந்த வகையிலே கத்தோலிக்க எழுத்தாளர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக மாதா தொலைக்காட்சி இந்த நிகழ்ச்சியை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இன்று நம்மோடு அரங்கத்தில் இணைந்திருக்கக்கூடியவர் அருட்தந்தை சகாய ஃபெலிக்ஸ் அவர்கள். தந்தை அவர்களும் மாதா தொலைக்காட்சிக்கு புதியவர் அல்ல. ஏற்கனவே கடவுள் வணக்கம் பகுதியில் இடம்பெற்ற கலை வண்ணங்களில் இயேசுவின் எண்ணங்கள் என்கிற விவிலிய வார்த்தை விளக்க அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிறார்கள். கோட்டாறு மறைமாவட்டத்தை சார்ந்த அருட்பணியாளர் அவர்கள் ஏறக்குறைய பதினான்கு ஆண்டுகளாக குருவாக தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார். Diploma in expressive art therapy, heritage management துறையில் முதுகலை, விஷுவல் ஆர்ட் துறையிலும் முதுகலை பட்டம் பெற்றவராக இருக்கிறார். தற்போது களரி மக்கள் பண்பாட்டு மையத்தின் இயக்குநராகவும் கலை பாரம்பரிய துறையின் இயக்குநராகவும் மறைமாவட்டத்தில் பணி செய்து கொண்டிருக்கிறார். அருட்தந்தை அவர்கள் இந்திய ஆயர் பேரவையினாலே the new எவஞ்சலைசேஷன் என்கிற விருதினையும் பாராட்டுதலையும் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அது மிகையல்ல. அது தேசிய அளவிலான ஒரு விருதாக இந்திய ஆயர் பேரவை கொடுத்து கௌரவப்படுத்தி இருக்கிறது. அதுபோல இந்தியன் புக்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் என்கிற அந்த ஒரு சாதனை புத்தகத்திலும் அருட்தந்தை அவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். பனை ஓலையில் மிகச்சிறிய ஓவியம் வரைவது எப்படி என்கிற அந்த விதத்திலே இந்தியன் புக்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்லையும் தன்னுடைய பெயரை பதிவு செய்திருக்கிறார்கள். மக்கள் தந்தை அவர்களை priest with paint and brush என்றே அன்போடு அழைக்கிறார்கள்.
ஓவியத்தில் ஆர்வமுடையவர் தந்தை. எந்த அளவிற்கு ஆர்வம் என்றால் அது சிறு வயதிலிருந்தே அவருக்குள்ளாக ஊற்றாக இருக்கிறது. ஆகவே தன்னுடைய குருத்துவ அருட்பொழிவின் போது தனக்கான விருது வாக்கையே இவ்வாறு தான் எடுத்திருக்கிறார். என் வண்ணங்களில் அவரது எண்ணங்கள் ஒளிர, His heart to shine in my art என தனது விருது வாக்கையே தன்னுடைய அந்த விருப்ப ஓவியத்தின் மையப்படுத்தியே எடுத்து இருக்கிறார் என்பது ஓவியத்தின் மீது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஆர்வத்தை காட்டுகிறது. பல்வேறு ஓவிய கண்காட்சிகளை நடத்தி இருக்கிறார். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஓவியங்களை வரைந்திருக்கிறார். வருடத்திற்கு ஒரு முறை கத்தோலிக்க ஓவியர்களை ஒன்று கூட்டி இந்திய கத்தோலிக்க ஓவியங்களை வரைவது எப்படி என்பது குறித்து அவர்களுக்கு விழிப்புணர்வு மற்றும் தியானங்கள் வழங்கி கொண்டிருக்கிறார். மறைக்கல்வியில் ஆர்ட் மற்றும் கிராஃப்டை பயன்படுத்துவது எப்படி, ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் வழியாகவே மறைக்கல்வியை நாம் எடுத்துச் செல்வது எப்படி என்கிற விதத்திலும் தன்னுடைய பணியினை செய்து கொண்டிருக்கிறார். அதோடு ஓவிய தியானம், ஓவிய தெரப்பி என்று சிகிச்சை முறைகளிலும் ஓவியத்தை பயன்படுத்துவது எப்படி என்பதை அனுபவபூர்வமாக தந்தை அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த வகையிலே நம்முடைய மாதா தொலைக்காட்சிக்கும் இது ஒரு புதிய அனுபவமாகத்தான் இருக்க போகிறது. ஓவிய வழி நற்செய்தி அறிவிப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய அருட்தந்தை சகாய ஃபெலிக்ஸ் அவர்களை மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் சார்பாக அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன்.
வணக்கம் தந்தை, வணக்கம்.
அன்பு நேயர்களே, இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் ஜாய்ஃபுல் பெயிண்டிங். தலைப்பிலேயே மகிழ்ச்சியையும் வலியையும் சேர்த்து கொடுத்திருக்கிறார், ஜாய்ஃபுல் பெயிண்டிங் என்று. A book of Visio Divina with painting, Bible and linguistic art. இந்த புத்தகம் ஆங்கிலத்திலும் பிரெஞ்சு மொழியிலும் தற்பொழுது இருக்கிறது. தமிழில் மிக விரைவில் அல்லது தமிழில் இதை கொண்டு வர தந்தை அவர்களுக்கு நாம் இன்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த புத்தகத்தை Nagercoil Nanjil offsets and printers அவர்கள் பதிப்பு பதிப்பீடு செய்து வெளியீடு செய்திருக்கிறார்கள். இந்த புத்தகத்தின் முழு உரிமையும் தந்தை அவர்களுக்கே சாரும். நூற்றி இருபத்தி ரெண்டு பக்கங்கள், நூற்றி இருபத்தி ரெண்டு பக்கங்கள் என்று சொல்லுகிற பொழுது ஏறக்குறைய நூற்றி இருபத்தி ரெண்டு பக்கங்களும் ஓவியத்தோடு கூடிய செய்திகளாக இருக்கின்றன. இந்த நூற்றி இருபத்தி இரண்டு பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தின் விலை ரூபாய் தொள்ளாயிரத்து எண்பதாக இருக்கிறது.
இந்த புத்தகம் தேவைப்படுகிறவர்கள் திரையில் தெரியக்கூடிய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சாமி, இந்த புத்தகத்துக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுடைய படிப்பு தேர்வு, கல்வியை பற்றி சொல்லுகிற பொழுதே அதை குறித்து கேள்வி கேட்கலாம் அப்படின்னு எனக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது.
கண்டிப்பாக.
முதுகலை ஹெரிட்டேஜ் மேனேஜ்மெண்ட்டில் முதுகலையும் விஷுவல் ஆர்ட்டில் முதுகலையும் பெற்றிருக்கிறீர்கள். அதோடு diploma in expressive art therapy. வழக்கமாக ஃபைன் ஆர்ட்ஸ் அப்படிங்கிறது ஓவிய ஆசிரியர் அந்த அளவிற்கு பரவலாக தெரியும். இது வந்து ஆர்ட் தெரப்பியாகவும் இருக்கிறது, அதுக்கும் படிப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு புதிய விஷயமாக கூட இருக்கலாம் நேயர்களுக்கு. அதை குறித்து கொஞ்சம் விளக்கம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் படித்த இந்த படிப்பு முதலிலே diploma in expressive art therapy என்கின்ற அந்த படிப்பை சென்னையிலே நான் படித்தேன். அதற்கான அனுபவம் என்னவென்றால், என்னுடைய வாழ்க்கையில் நான் சந்தித்த ஒரு வலிமிகுந்த அனுபவத்தை நான் கடந்து போவதற்காக நான் ஓவியத்தை பயன்படுத்தினேன். அந்த ஓவிய பயன்பாட்டின் வழியாக நான் உடல் அளவிலும் மன அளவிலும் விடுதலை அடைந்தேன், நலம் பெற்றேன். அதன் பிறகுதான் நான் அதை பற்றி எல்லா விதத்திலும் தேடுதல் மேற்கொண்டேன். இதை பற்றி ஏதாவது படிப்பு இருக்குமா என்று பார்க்கின்ற பொழுது சென்னையிலே ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் இன்னும் East West Centre of Counselling என்கின்ற அந்த அமைப்பும் இணைந்து ஒரு அருமையான அந்த கோர்ஸை நடத்தி கொண்டிருந்தார்கள். இதை கேள்விப்பட்ட உடனே அங்கே சென்று நான் ஓராண்டு டிப்ளமோ படித்தேன். ஓவியம் வழியாக, இந்த கலைத்துறையின் வழியாக மனதை எப்படி நலம் பெறச் செய்வது, அல்லது இந்த ஓவியத்தை பயன்படுத்தி நம் மனதிற்குள் இருக்கின்ற கவலைகளை எப்படி வெளிக்கொண்டு வந்து அதன் வழியாக மன விடுதலை அடைவது, மகிழ்ச்சியாக வாழ்வது, அதற்கான ஒரு பயிற்சி இது. எனவே இதை நான் நிறைவு செய்த பிறகு என்னுடைய மறை மாவட்டத்திலே நான் இளைஞர் இயக்க இயக்குநராக இருந்த பொழுது எங்களுடைய மறை மாவட்டத்தை முழுவதும் சுற்றி நடந்து பார்க்கின்ற வாய்ப்பெல்லாம் கிடைத்த பொழுது பழைய ஆலயங்கள் இடிக்கப்படுவதும் அவற்றுடைய பழைய பொருட்கள் எல்லாம் தூக்கி எறியப்படுவதும் அவற்றிற்கான மதிப்பு தெரியாமல் போகின்ற அந்த சூழ்நிலையெல்லாம் நான் பார்த்த பொழுது இதை பற்றிய ஒரு படிப்பு நம்ம எப்படியாவது படிக்க வேண்டும் என்று எண்ணினேன். அதனுடைய வெளிப்பாடாக ஹெரிட்டேஜ் மேனேஜ்மெண்ட், அதாவது வரலாற்று சிறப்புமிக்க பொருட்களை பாதுகாப்பது எப்படி, அதை பற்றி எவ்வாறு ஆய்வு செய்வது, ஆவணப்படுத்துவது எப்படி என்பதை பற்றிய படிப்பது, அதையும் நான் படித்தேன். அதன் பிறகு என்னுடைய அன்பு ஆயர் நசரேன் சூசே அவருடைய அனுமதியோடு, அவருடைய பரிந்துரையோடு நான் மாஸ்டர்ஸ் ஆஃப் விஷுவல் ஆர்ட் என்கின்ற அந்த படிப்பை பெங்களூரில் உள்ள சித்திரகலா பரிஷத் என்கின்ற கல்லூரியில் நான் படித்தேன். இதுதான் என்னுடைய அந்த படிப்பினுடைய விபரம். இது முழுக்க முழுக்க செக்குலர் ஸ்டடிஸ், இதை படிக்கின்றவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே வேலை வாய்ப்பை பெற முடியும். இதை படிக்கின்றவர்கள் தங்களுடைய வாழ்வில் அனுபவத்தை வளர்த்து கொள்ள முடியும். எல்லா விதத்திலும் இது பயனுள்ளதாக இருக்கும். எனவேதான் இதை பற்றி தந்தை அவர்கள் கேட்டவுடனே நான் மகிழ்ச்சியோடு இதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றேன்.
உங்களுடைய பார்வையில் என்ன நினைக்கிறீங்க? ஒரு சிலருக்கு மட்டும்தானா, இல்லை எல்லாராலுமே இந்த ஓவியத்தை தங்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு விஷயமா எடுத்துட்டு போக முடியுமா?
அருமையான கேள்வி இது, அருமையான கேள்வி. உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த கேள்வி வெளிப்படையாக இங்கு வருவது மக்களோடு இந்த செய்தியை நான் பகிர்ந்து கொள்வதற்கு மிக உதவியாக இருக்கும். எனவே ஓவியம் என்பது எல்லோருக்கும் பொதுவானது. நம்ம வீட்டில் பார்த்துருப்போம், சின்ன குழந்தைகளை பாருங்க, எல்லா குழந்தைகளும் சுவரெல்லாம் ஓவியம் வரைஞ்சி வச்சிருப்பாங்க, கிறுக்கி கிறுக்கி வச்சிருப்பாங்க. நீங்கள் திட்டுவீங்க சில நேரத்தில், ஐயோ பெயிண்ட் அடிக்கணுமே அப்படிலாம் நீங்கள் சொல்லுவீங்க. தயவு செய்து அதை அனுமதியுங்கள். குழந்தைகள் வளர்கின்ற பொழுது அவர்களுக்கு இந்த ஓவிய வெளிப்பாடு கண்டிப்பாக தேவை. அவர்கள் கிறுக்குகிறார்கள் என்றாலும் விட்டு விடுங்கள். அவர்கள் வளருவதற்கு தேவையான அந்த மூளை வளர்ச்சிக்கு தேவையான, உடல் வளர்ச்சிக்கு தேவையான, சிந்தனை வளர்ச்சிக்கு தேவையான கிரியா ஊக்கிகள் இந்த ஓவிய செயல்பாட்டில் தான் இருக்கிறது. எனவே எல்லோரும் ஓவியர்கள் தான் முதலிலே. அப்படி என்றால் எப்பொழுது எனக்கு ஓவியம் வராது என்கின்ற எண்ணம் வருகிறது என்பது நாம் பிறரோடு ஒப்பீடு செய்கின்ற பொழுது, இந்த உலகத்திலே இருக்கின்ற பொருட்களோடு நாம் வரைவதை ஒப்பீடு செய்கின்றோம். நாம வந்து எப்பவுமே ஒரு கேமரா இல்லை, அதாவது புகைப்பட கருவி அல்ல. நாம் பார்ப்பதை அப்படியே வரைந்தால்தான் ஓவியம் என்று சொல்வதற்கு. ஓவியம் என்பது வண்ணங்களும் வடிவங்களும் இணைந்து, கோடுகளும் அல்லது நமது மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் இணைந்து உருவாவதுதான் ஓவியம். எனவே அதற்கு அதிகமான பயிற்சிகள் அல்லது அதிகமான முயற்சிகள் என்றெல்லாம் இல்லை. இயல்பாக நீங்கள் வெளிப்படுத்தினாலே அது ஓவியமாக மாறுகிறது. எனவேதான் இந்த ஓவிய தெரப்பி முறையின் வழியாக எல்லோரும் ஓவியத்தின் மூலமாக வெளிப்படுத்த முடியும் என்கின்ற அந்த பண்பை நான் இப்பொழுது மக்கள் நடுவே விதைத்து கொண்டிருக்கின்றேன். மிகுந்த வரவேற்பை அது பெற்றுக் கொண்டிருக்கிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, மனநோயாளிகள் அல்லது மது நோயாளிகள் அல்லது உடல் அளவிலே பலகீனமானவர்கள் என்று யாராக இருந்தாலும், படித்தவர்கள், படிக்காதவர்கள், பெண்ணோ பென்சிலோ எடுத்து எழுதாதவர்கள் கூட கிரையான்ஸை எடுத்து இப்பொழுது என்னோடு ஓவியம் வரைகின்றார்கள். எனவே எல்லோரும் அதை வரையலாம் என்பதுதான் இன்றைய செய்தியாக இருக்கிறது.
புத்தகத்தினுடைய தலைப்பு, அந்த தலைப்பின் பின்னணியையும் மக்களுக்கு விளக்கி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். JOYFUL PAIN TING.
கண்டிப்பாக JOYFUL PAIN TING என்று நான் அதை பெயர் வைத்திருக்கிறேன். எனக்கு இது ஒரு விதமான மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு அனுபவம் என்பதற்காக ஜாய்ஃபுல் என்று வைத்திருக்கின்றேன். ஓவியம் வரைவது ஒரு மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு அனுபவம். எனவே அதற்கு ஜாய்ஃபுல், மகிழ்ச்சி நிறைந்த என்று நான் வைத்திருக்கிறேன்.
பெயின், இந்த பெயிண்டிங் என்கின்ற வார்த்தையை இரண்டாக பிரிக்கின்ற பொழுது அதிலே பெயின், வலி என்கின்ற ஒன்று இருக்கிறது. நம் எண்ணத்தில் எழுகின்ற அந்த சிந்தனையை அல்லது அந்த உணர்வை வண்ணங்களோடும் வடிவங்களோடும் வெளிப்படுத்துகின்ற பொழுது ஒரு வலிமிகுந்த அந்த அனுபவம் ஏற்படுகின்றது. ஒரு திருப்தியற்ற நிலை, ஒரு நிறைவற்ற நிலையும் ஏற்படும். சில நேரங்களிலே நினைத்ததை வெளிப்படுத்த முடியவில்லையே என்கின்ற அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலைகள் சந்தித்து அதனுடைய முழுமை நிறைவு பெறுவதுதான் ஓவியம். எனவே அந்த ஓவிய வண்ணங்களுக்குள், அந்த கோடுகளுக்குள், அந்த வடிவங்களுக்குள் ஒரு கலைஞனுடைய வலியும் நிறைந்திருக்கிறது என்பதை காட்டுவதற்காக பெயின் என்கின்ற அந்த வார்த்தையை போட்டிருக்கிறேன். அடுத்து டிங் என்பது இயல்பான ஒரு சப்தம் எழுப்புகின்ற ஒரு வார்த்தையாக, ஓசையாக நான் எடுத்துக்கொண்டேன். மங்களகரமான அல்லது ஒரு அழைப்பு ஓசையாக நான் எடுத்துக்கொண்டேன். எனவே இந்த ஜாய்ஃபுல், மகிழ்ச்சி நிறைந்த வலி நம்மை அழைக்கிறது. இந்த ஓவியங்களை உற்று பார்த்து இறை அனுபவம் பெறுவதற்காக அழைக்கிறது என்பதை காட்டுவதற்காக நான் இவ்வாறு அந்த பெயரை வைத்திருக்கிறேன்.
நன்றி தந்தையே, இந்த பெயருக்கு பின்னால் இருக்கக்கூடிய விளக்கங்களை சொன்னதற்கு.
ஆ
இந்த புத்தகத்தை
விஷ் ஆ
எப்படி படிக்கணும் அல்லது எப்படி தியானிக்கணும், படிக்கணும்னு சொல்ல சொல்றதை விட இந்த புத்தகத்தை எப்படி தியானிக்க வேண்டும், அதை குறித்து உங்களுடைய அந்த செயல்முறை விளக்கங்கள்.
தியானிக்கணும்.
இந்த புத்தகத்திலேயே ஒரு படமும் வேற போட்டிருக்கிறீங்க, guidelines to utilise this book அப்படின்னு சொல்லி பன்னிரெண்டாம் பக்கத்தில் கைட்லைன்ஸே கொடுத்துருக்குறீங்க.
ஆமாம், கண்டிப்பா
அதையும் இறை மக்களுக்கு விளக்கமாக சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக இந்த புத்தகம் விஷயோ திவீனா என்கின்ற அந்த முறையை மக்கள் நடுவே அறிமுகப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டது. நாம் அனைவருக்கும் தெரியும், லக்ஷியோ திவீனா என்றால் வாசித்து தியானிப்பது, விவிலியத்தை வாசிப்பது, தியானிப்பது. ஆனால் இந்த விஷயோ திவீனா என்பது பாமர மக்களும் பார்த்து தியானிக்கின்ற ஒரு விதத்தில் உருவாக்கப்பட்டது. நான் ஏற்கனவே சொன்னது போல முதன் முதலிலே மக்கள் ஓவியத்தை பார்த்து தான் இறை அனுபவம் பெற்றார்கள். ஆனால் இந்த மொழி நடைகள் வளர்ந்த பிறகு, மக்கள் படிப்பறிவிலே வளர்ந்த பிறகு இந்த முறையை கொஞ்சம் கொஞ்சமாக கைவிட்டு விட்டார்கள். ஆனால் இன்று இருக்கின்ற இந்த உலக சூழ்நிலையில் அதிகமான மன அழுத்தமும் மனபாரமும் அல்லது கவன குவிப்பும் இல்லாத ஒரு சூழ்நிலையில், சிந்தனை சிதறலடிக்கின்ற பல சூழ்நிலைகள் இருக்கின்ற இந்த நிலையில் இந்த புத்தகம் நமக்கு ஆன்மீக அனுபவம் தருவதற்காக உருவாக்கப்பட்டது. எனவே விஷயோ திவீனா என்பது பார்த்து தியானிப்பது. ஒரு ஓவியத்தை பார்த்து நம் உள்ளத்தை அதோடு இணைத்து அந்த ஓவியத்தில் இருக்கின்ற வண்ணங்களும் வடிவங்களும் காட்சிகளும் தூய ஆவியினுடைய செய்தியை நமக்கு உணர்த்துவதை நான் செவிமடுத்து கேட்பதற்கான ஒரு தளமாக இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது.
இரண்டாவதாக, இந்த புத்தகம் எப்படிப்பட்ட நிலைகளில் நமக்கு உதவுகிறது, எப்படி இதை பயன்படுத்த வேண்டும் என்று தந்தை அவர்கள் சொன்னார்கள். அந்த நிலைகள் பத்து படிநிலைகளை நான் இங்கு கொடுத்திருக்கின்றேன். அது இந்திய ஆன்மீக முறையிலிருந்து எடுக்கப்பட்டது. எனவே முதலாவதாக மூச்சு பயிற்சி செய்ய வேண்டும். மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக மூச்சை வெளியிட்டு மனதை ஒருமுகப்படுத்துவது முதல் நிலை. இரண்டாவதாக ஒரு சிறிய ஜபத்தை நாம் உச்சரிக்க வேண்டும். நமது மனதிற்குள் இந்த புத்தகத்தில் இருக்கின்ற ஓவியத்தை புரிந்து கொள்ளுகின்ற அல்லது இங்கு இருக்கின்ற செய்திகளை புரிந்து கொள்ளுகின்ற தன்மை தூய ஆவியால் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்கான ஒரு சிறிய ஜபத்தை நாம் சொல்ல வேண்டும். மூன்றாவதாக இதிலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஓவியத்தை உற்று பார்க்க வேண்டும். அந்த ஓவியத்தில் இருக்கின்ற செய்திகள் என்ன என்பதை நமது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நமக்கு தெரிந்த விதத்தில் புரிந்து கொள்வது முதலிலே. இங்கு என்ன இருக்கிறது என்பதை உங்களுடைய அனுபவ ரீதியாக உங்களது மனது அதை வெளிக்கொண்டு வரும். இந்த ஓவியத்தை பற்றிய தெளிவு என்பது ஏற்கனவே உங்களுக்குள் இருக்கின்ற ஒரு உண்மையை வெளிக்கொண்டு வருகின்ற ஒரு சாவிதான் இந்த ஓவியம். எனவே அதை உற்று பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது என்கின்ற எண்ணத்தில் அதை பார்க்க வேண்டும். அதன் பிறகு நான்காவதாக அங்கே நான் கொடுத்திருக்கின்ற அழகான ஒரு கவிதை, ஆங்கில கவிதையாக இருக்கும், எளிய மொழி நடையில் இருக்கின்ற கவிதை. அதோடு சேர்ந்து கோட்டோவியமும் நான் வரைந்திருப்பேன். அந்த கவிதையை நான்கு வரிகள் அல்லது ஐந்து வரிகள் தான் இருக்கும். இவற்றை வாசிக்க வேண்டும். அதிகமாக இந்த கவிதைகள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால், பல நேரங்களிலே இந்த ஓவியத்தை விளக்குகின்ற விதமாக, மனதிலே இருக்கின்ற அனுபவங்களை வெளிப்படுத்துகின்ற விதமாக இருக்கும். இன்னும் சில கவிதைகள் மக்கள் படுகின்ற துன்பங்களை எடுத்து சொல்லுகின்ற ஒன்றாக, மக்களுடைய அனுபவத்தை சொல்லுகின்ற ஒன்றாக இருக்கும். அதிலும் குறிப்பாக பல கவிதைகள் நமது ஈழத் தமிழர்களுடைய வலியை, அவருடைய வேதனையை சொல்லுகின்ற ஒன்றாகவும் இந்த கவிதைகள் இருக்கும். அந்த மக்கள் பட்ட துன்பங்கள், அவர்கள் நாடை விட்டு கடந்து சென்ற பொழுது ஏற்பட்ட அனுபவங்கள், வலிகள், அவருடைய இழப்புகள், அவற்றையெல்லாம் இந்த கவிதைகள் பதிவு செய்திருக்கின்றன. எனவே இவற்றையெல்லாம் இணைத்து இந்த கவிதை இருக்கும். எனவே இவற்றையும் நாம் வாசிக்க வேண்டும். மூன்றாவதாக அடுத்த படிநிலையில் பார்க்கின்ற பொழுது ஒரு விவிலிய வார்த்தை வாசிக்க வேண்டும். அதிலே இந்த ஓவியத்திற்கு கீழே இந்த ஓவியம் எந்த ஆண்டு வரையப்பட்டது, அது எப்படிப்பட்ட பொருட்களை கொண்டு வரையப்பட்டது, அதனுடைய அளவு என்ன, அதை பற்றிய அந்த தெளிவுகள் அங்கே வழங்கப்பட்டிருக்கும். இதுதான் ஓவியத்தை பற்றிய முழு அறிவுக்கு நம்மை இட்டு செல்லக்கூடியது. எப்படிப்பட்ட வண்ணங்கள், தூரிகைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, எந்த மீடியத்தில் வரையப்பட்டிருக்கிறது என்பதை முதலில் நாம் வாசிக்கின்றோம். அதன் பிறகு அதனுடைய ஆண்டு, அதன் பிறகு அதனுடைய அளவு எந்த அளவு பெரியது என்பதை. அதன் பிறகு ஒரு விவிலிய வாசகம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நீங்கள் அதை பார்க்கின்ற பொழுது அந்த பகுதியை எடுத்து வாசிக்க வேண்டும். ஓவியத்தை பார்த்து விட்டீர்கள், கவிதையை வாசித்து அனுபவம் பெற்று விட்டீர்கள். மூன்றாவதாக விவிலியத்தை நீங்கள் வாசிக்கின்ற பொழுது இந்த மூன்றும் சேர்ந்து உங்கள் இதயத்திற்குள் ஒரு சிறிய ஆன்மீக எழுச்சியை ஏற்படுத்தும். இந்த மூன்றும் இணைந்து இருப்பது ஆறாவது படிநிலை. இந்த மூன்றையும் இணைத்து விட்டு ஏழாவதாக நீங்கள் உங்களுடைய அனுபவத்தை வெளிப்படுத்த வேண்டும். இந்த அனுபவத்தை வெளிப்படுத்துவதற்காகவே நான் இங்கு சில பக்கங்களை நான் கொடுத்திருக்கின்றேன். ஆங்காங்கே இந்த புத்தகத்தில் இப்படிப்பட்ட வெள்ளையான பக்கங்களை நான் வழங்கியிருப்பேன். இதிலே உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் ஓவியமாகவோ கவிதையாகவோ இன்னும் கிறுக்கல்களாகவோ இன்னும் வேறு ஏதாவது காகிதங்களை வெட்டி ஒட்டுகின்ற ஒட்டு வேலையாகவோ எப்படி உங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று தோன்றுகிறதோ அந்த விதத்தில் உங்கள் அனுபவத்தை நீங்கள் வெளிப்படுத்தலாம். அதன் பிறகு உங்கள் மனதிற்குள் இந்த செயல்பாடுகளுக்கு பிறகு அவற்றை ஒன்றிணைக்கின்ற ஒரு ஆன்மீக மகிழ்ச்சியை உணர வேண்டும். இந்த நிகழ்வுக்கு பிறகு, இந்த பயிற்சியை செய்த பிறகு உங்கள் மனதிற்குள் ஒரு ஆன்மீக மகிழ்ச்சியை நீங்கள் உணர வேண்டும். அந்த ஆன்மீக மகிழ்ச்சியை நீங்கள் கண்களை மூடி அந்த நிறைவை உணர்ந்த பிறகு நீங்கள் ஒரு நன்றி ஜபம் சொல்ல வேண்டும். அது ஒன்பதாவது நிலை, ஒரு சிறிய நன்றி ஜபம். இந்த படிநிலைகளை நான் கடந்து வருவதற்கு கடவுள் தந்த அருள் ஒளிக்காகவும் வெளிப்பாடுக்காகவும், இந்த படிநிலைகளை நான் கடந்து வருவதற்கு கடவுள் தந்த அருள் ஒளிக்காகவும் நல்ல வெளிப்பாட்டிற்காகவும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். இறுதியாக இந்த உலகத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் ஒவ்வொருவரும். நான் அங்கே போட்டிருக்கிறேன், let there be peace, let there be progress, let there be life என்று. ஆரம்பத்தில் கடவுள் இந்த உலகத்தை எப்படி படைப்பதற்காக தன்னுடைய அன்பு வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த உலகத்தை படைத்தாரோ, அதுபோல இந்த இறை அனுபவத்தை பெற்ற பிறகு இந்த உலகத்தை சீர் செய்வதற்காக நாம் நமது இதயத்திலிருந்து இறை ஆசிரை வெளிப்படுத்த வேண்டும். எனவே இவ்வாறு ஒவ்வொரு நாளும் இந்த ஓவியங்களை எல்லாம் பார்த்து இந்த புத்தகத்தை நீங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது இந்த இறை அனுபவம் உங்களுக்குள்ளும் இந்த சமூகத்திற்குள்ளும் நல்ல மகிழ்ச்சியையும் வளர்ச்சியையும் இறை ஆசிரையும் பெற்றுத்தருகின்ற ஒன்றாக அமையும்.
இது ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்கிறத விட இது ஒரு தியானத்திற்கான ஜப புத்தகம் அப்படின்னே சொல்லலாம்.
கண்டிப்பா
எப்படி இந்த புத்தகத்தை தியானிக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் முன்னாடி சொல்லி ரொம்ப அழகாக நீங்கள் வந்து விளக்கம் கொடுத்துட்ருக்கீங்க. அதை தெரிந்தால்தான் உள்ளே போய் இதனுடைய முழு பயனை அடைய முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த புத்தகத்தை பார்க்கிற பொழுது நான் அந்த இதோட விலையை சொல்லும்போது ஒரு வேளை நேயர்கள் யோசித்திருக்கலாம், தொள்ளாயிரத்தி இவ்வளவா ஏறக்குறைய ஆயிரம் ரூபாய் வந்து விட்டதே அப்படின்னு யோசிக்கலாம்.
வந்து
ஆனால் இந்த புத்தகத்தை வாங்கி கையில் பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் இதனுடைய அந்த அமைப்பு, தாள் அமைப்பு. அதை குறித்தும் கூட நீங்கள் ஒரு விளக்கம் சொல்லலாம். ஏன்னா ஒரு கட்டி அட்டையில் ஒரு ஓவியம் இருக்கிறது, அதுக்கப்புறம் வரக்கூடிய தாள் அது வழக்கமான தாளாக இல்லாமல் வேறு விதமான ஒரு தாளாக இருக்கிறது.
ம் இல்லை,
இதை குறித்தும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
கண்டிப்பாக இந்த புத்தகத்தை உருவாக்கியதே ஒரு பெரிய ஒரு தியான பயிற்சியாகத்தான் எனக்கும் இருந்தது. இதை பதிவேற்றம் செய்த அந்த அச்சு நிறுவனத்திற்கும் இருந்தது. இந்த படங்களை எல்லாம் கோர்த்து சேர்த்து எல்லாவற்றையும் உருவாக்கிய பிறகு இந்த புத்தகமே ஒரு கலைப்படைப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையாக இருந்தது. இந்த புத்தகத்தை கையில் ஏந்துகின்ற பொழுது ஓவியத்தை ரசிக்கின்ற ஒரு பக்குவம் மக்களுக்கு வர வேண்டும். எனவே அழகான கட்டி அட்டையிலே இந்த வண்ணமயமான ஓவியத்தை பதிவேற்றம் செய்து அந்த ஓவியத்தில் இருக்கின்ற அதே அந்த மேடு பள்ளம் என்கின்ற அந்த டெக்ஸ்சர் என்று சொல்லுவார்கள், அவற்றையெல்லாம் வெளிப்படையாக காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு மிக தெளிவாக இந்த காகிதத்திலே இதை நாங்கள் பதிவேற்றம் செய்தோம், அல்ல பிரிண்ட் எடுத்தோம். அதன் பிறகு இந்த கவிதை இருக்கின்ற அந்த பக்கம் இது ஆர்ட் பேப்பரில் உருவாக்கப்பட்டது. மென்மையான அழகான அந்த ஆர்ட் பேப்பரில் உருவாக்கப்பட்டது ஒன்று. அதிலே அந்த வண்ணங்களை எல்லாம் அழகான ஒரு ஆன்டிக் லுக் என்று சொல்லுவார்கள், ஒரு லெதர் மாதிரி ஒரு தோலில் பழைய காலத்து காகிதத்தில் வரைந்தது போன்று உருவாக வேண்டும் என்பதற்காக என்னுடைய கோட்டோவியங்களையும் வரைந்து அதோடு அந்த ஓவியங்களுக்கு தேவையான அந்த வண்ணங்களை எல்லாம் நான் அதிலே வரைந்து அந்த ஒரு எஃபெக்டை நான் உருவாக்கினேன் அதில். அதன் பிறகு அந்த ஓரங்களை அதற்கு ஏற்றவாறு வெட்டி வடிவமைத்து பழைய காகிதத்திற்குரிய ஒரு ஒரு உருவத்தை அதற்கு நாங்கள் உருவாக்கணும். இனி ஆர்ட் பேப்பரில் நாம் வரைய முடியாது. சாதாரணமாக நம்முடைய ஸ்கெட்சோ கிரையான்ஸோ அல்லது மார்க்கரோ வைத்து வரைய முடியாது. எனவே வரைவதற்கு ஏற்றவாறு இன்னொரு காகிதத்தை நாங்கள் எடுத்தோம். அந்த காகிதத்தையும் நாங்கள் இங்கே பொருத்தி அதுதான் அந்த வெள்ளை பக்கங்களாக நாங்கள் உருவாக்கினோம். எனவே ஆர்ட் பேப்பரில் வரைய முடியாததால் இன்னொரு காகிதத்தையும் நாங்கள் அங்கே வைத்து அது அதை வாசிக்கின்றவர்கள் தியானிக்கின்றவர்கள் தங்களுடைய ஆன்மீக வெளிப்பாட்டிற்கு பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக அப்படி ஒரு காகிதத்தை உருவாக்கினோம். உண்மையிலேயே நன்றி உணர்வோடு நான் எண்ணி பார்க்கிறேன், அந்த நாஞ்சில் ஆப்செட்டு பிரிண்டர்ஸ் அவ்வளவு பொறுமையாக நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுகின்ற மாற்றங்களை எல்லாம் ஏற்று கொஞ்சம் கொஞ்சமாக படிநிலையோடு அவர்கள் உருவாக்கினார்கள்.
எனவே இந்த புத்தகத்தினுடைய வேலை தொடங்கி அது வெளி கொண்டு வருவதற்கு கிட்டத்தட்ட ஏழு மாதங்கள் பிடித்தது. ஏழு மாதங்கள் அவர்கள் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து பல மாற்றங்கள் செய்து இந்த புத்தகத்தை அவர்கள் வெளிக்கொண்டு வந்தார்கள். மிக அழகாக வெளிக்கொண்டு வந்தார்கள். பல நண்பர்கள் பல நண்பர்கள் ஓவியத்துறையில் உள்ளவர்கள், இன்னும் பதிப்புத்துறையில் உள்ளவர்கள், எழுத்துத்துறையில் உள்ளவர்கள் எல்லாம் இதை பார்த்து பாராட்டினார்கள். எனவே அந்த தரத்தோடு தான் இந்த புத்தகத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம்.
இந்த அருமையான ஒரு புத்தகத்தை வழங்கிய உங்களுக்கு மீண்டும் ஒரு முறையாக மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுதல்களையும் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள் சாமி. உங்களுடைய இந்த புதிய பணி இன்னும் மென்மேலும் வளர, இதன் வழியாக நற்செய்தி இன்னும் ஆழமாக பரப்பப்பட உங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்துகிறோம்.
நன்றி தந்தையே. நல்ல விதமான கேள்விகள் கேட்டு என்னுடைய பணியை நீங்கள் வெளிப்படுத்தினீர்கள், மக்களுக்கு எடுத்து சொல்லுகின்ற அந்த வாய்ப்பை கொடுத்தீர்கள். அதற்காக உங்களுக்கு நன்றி. இன்னும் மாதா தொலைக்காட்சியின் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமையான இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற மாதா தொலைக்காட்சிக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
அன்பு நேயர்களே, இன்னும் இதுபோல புதிய படைப்பாளிகள் நமக்குள் இருக்கிறார்கள். அவர்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர்களுடைய எண்ணங்களை உலகறிய செய்ய காத்திருக்கிறோம். என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை பெற்றிருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.